இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கால வேளையிலே தேவன் நம்மோடு கூட பேசி தெரிஞ்சு கொண்ட வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. வேதத்தை வாசிக்கும் பொழுது அநேக வாக்குத்தத்தங்களும் அநேக ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் சிந்திக்கப் போகிறதான ஒரு வார்த்தையை யோபின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் தியானிப்போமானால், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, நம்முடைய ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். நாம் ஆராய்ந்து பார்க்க முடியாத அனுபவங்களிலே தேவன் நடத்துவதை குறித்து வாசிக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் எங்கள் கண்களுக்கு முன்பாக எகிப்தின் மேலும் பார்வோன் மேலும் அவன் குடும்பங்கள் அனைத்தின் மேலும் கொடிதான பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் விளங்க பண்ணி, தாம் நம்முடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு எங்களை அழைத்து கொண்டு போய் அதை நமக்கு கொடுக்கும்படி எங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அன்பான தெய்வ பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நம்முடைய கண்களுக்கு முன்பாக அவன் எகிப்தின் மேலும் பார்வோனின் மேலும் அநேக அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தார். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்கு அவருடைய காரியம் மாறுவதே இல்லை. ஆபிரகாமுக்கு முன்பாக கர்த்தர் வாக்கு கொடுத்தார், உன் ஜாதிகள் நானூறு வருஷம் எகிப்தில் அடிமைத்தனமாக இருப்பார் என்று சொன்னார். அந்த வாக்குத்தத்தத்தின் முடிவிலே தேவனாய் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து கொண்டு வரும் பொழுது அவர்களை கர்த்தர் பார்வோனின் கையிலும் எகிப்தின் தேசத்தின் அடிமைத்தனத்திலும் விடுவித்து அவர்களை கொண்டு வந்தார். அருமையான தேவ ஜனமே, நம்முடைய தேவன் வாக்குத்தத்தத்தை உண்மையுள்ளவர் மாத்திரமல்ல, அதை செய்து முடிப்பதிலும் அவர் தலை சிறந்தவராக இருக்கிறார். சொன்னதை செய்கிற தேவன் நம்மோடு கூட உண்டு என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து தேவன் இன்னும் உன்னையும் என்னையும் கர்த்தர் நிலைநிறுத்தியிருக்கிறது கர்த்தருடைய கிருபை மாத்திரமே. ஆகவே தான் நாம் வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்தோமானால், இஸ்ரவேலின் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, அவரே அதிசயங்களை செய்கிறவர்.
நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நம்மை அழைத்து வந்து இந்த நாள் வரைக்கும் சுகத்தோடு வைத்திருப்பதே ஒரு பெரிய அதிசயம். எத்தனையோ பேர் நமக்கு முன்பாக போய் இருந்தவர்கள் மரித்து விட்டார்கள். பணக்காரர்கள், பெரியவர்கள், படித்தவர்கள், இன்னும் மேன்மையான தகுதியை பெற்றவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. ஆனால் உண்மையில் தேவனுடைய கிருபை உன்மேல் இருக்கிறபடினாலே உன்னை கர்த்தர் காத்து கொண்டதே ஒரு பெரிய கிருபை. ஆகவே தான் நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர். சிந்தித்து பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்த பொழுது கர்த்தர் அவர்களை விடுவித்தார். ஒரு சேதம் இல்லாமல் பாதுகாத்து கொண்டார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளை, கோசேன் தேசத்தில் இருந்ததான இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு தீமை வராதபடி கர்த்தர் காத்து கொண்டார். காரணம் என்ன? அவர் அதிசயத்தின் தேவன். நம்முடைய ஆண்டவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நமக்காக செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே தான் நாம் சொல்ல வேண்டும், கர்த்தாவே, நீர் எங்கள் வாழ்க்கையில செய்திருக்கிற நன்மைகள் எத்தனை, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எத்தனை என்று சொல்லி நாம் அறிந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் அதிசயங்களை செய்கிற தேவன். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே நாம் அவரை ஆராய்ந்து அவருக்கு மகி மகிமை செலுத்தி அவரை தொழுது கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரை, இந்த காலை வேளையிலே உம்முடைய நாமத்தை உயர்த்துவதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். நாங்கள் இன்னும் அதிசயங்களை காண, அற்புதங்களை காண எங்களுக்கு முன்னாக நீர் இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் கர்த்தாவே, புதிய கிருபைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மோடு கூட வழி நடத்தி கிடுவாராக. ஆமென்.